சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா டான்? சொல்லுங்க டான். டான், வீட்டில் அனைவரும் நலமா? என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு டின்னர் என்ன டான்? ஆமாம், அன்னைக்கு மதியானம் நம்ம டான் தம்பி தான் எனக்கு சப்போர்ட் பண்ணார் மதியானம். ஆமாம் ஆமாம். கன்னித்தாய், கன்னித்தாய் நேச்சுரல் அக்கா டான் பாய் பாய் சொல்கிறாரு நம்ம பழனி தம்பி. பாய் பாய் தம்பி, பாய். டான், நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க, வெயிட் பண்ணுங்கள். உடனே நீங்களும் பாய் சொல்லிடாதீங்க அக்காவுக்கு. சாப்பிட்டீங்களா? சரி ஓகே தம்பி, bye, take care, good night, sweet dreams. Palani தம்பி பாய். டான், நான் இப்போதான் பணியாரம் சாப்பிட்டேன். பழனி ப்ரோ, இங்கே எல்லாரும் நலம், அங்கே அங்கே எல்லாரும் நலமா அப்படின்னு டான் தம்பி அவர் டாட்டா சொல்லிட்டு போயிட்டார். நம்ம பழனி தம்பிக்கு ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காப்புல. அவ போய் தூங்கட்டும் தம்பி, வேலைக்கு போகணும் போல். நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக தூங்கியிருப்பீங்கல்ல லீவை போட்டு. பேசுங்க அக்காட்ட. நான் இப்போது ஓகே ஓகே பணியாரம் சூப்பர். ஏன்னா என்ன நைட்டுக்கு பணியாரம்? ஈவினிங் ஸ்நாக்ஸு இது மாதிரி தான் பணியாரம். நைட்டு சாப்பாடே பணியாரமா? சூப்பர். அக்காவுக்கு பணியாரம். கன்னித்தாயா? ஐயோ ஐயோ, அக்காவுக்கு பழனி தம்பி கன்னித்தாயின்னு பேர் வச்சிருக்காரு. அக்கா பேசுறீங்களா? சுத்துது. ஹாய் டான், டான் வாங்க வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க டான், வாங்க வாங்க வாங்க. டான் தானா லைவ்ல இருக்கிறது? யார்? டான் தானா? வாங்க அக்கா, காசு போட்டேன் வாங்க.
இன்னொரு பத்து நிமிஷம் முடிஞ்சுதான் அனுப்பிடுவேன். ஹாய்ப்பா. ஷோ, யார் அது? லைவ்ல இருக்கீங்களா? வாங்க வாங்க, வணக்கம். அக்கா லைவ் யாரும் வரமாட்டீங்களா? ஓகே அக்கா, பாய், குட் நைட். ஓகேவா அக்கா, பாய், குட் நைட்ப்பா.